பலாப்பழம் சுவையானது மட்டுமல்ல, அதன் விதைகளும் எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? பலரும் தூக்கி எறியும் இந்த பலாக்கொட்டைகள் உண்மையில் ஊட்டச்சத்துக்களின் பொக்கிஷமாக திகழ்கின்றன. இந்த அற்புதமான பலாக்கொட்டையின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, பலாக்கொட்டைகள் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகளை கொண்டுள்ளன. இவை மெதுவாக ஜீரணமாகி நீண்ட நேரத்திற்கு பசியை அடக்கி உடல் சோர்வு ஏற்படாமல் தடுக்க உதவுகின்றன. விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடல் உழைப்பு அதிகம் உள்ளவர்களுக்கு இது சிறந்த உணவுப் பொருளாகும். இரண்டாவதாக, பலாக்கொட்டைகளில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இந்த நார்ச்சத்து மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. மேலும் இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவையும் கட்டுப்படுத்த நார்ச்சத்து உதவுகிறது. மூன்றாவதாக, பலாக்கொட்டைகள் பல்வேறு வகையான தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களின் சிறந்த மூலமாகும். அவற்றில் பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் போன்றவை முக்கியமானவை. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மெக்னீசியம் நரம்பு மற்றும் தசை செயல்பாட்டிற்கு முக்கியமானது. இரும்புச்சத்து இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. மேலும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் உடலின் பல்வேறு வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு உதவுகின்றன. மேலும் பலாக்கொட்டைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிகல்களை எதிர்த்து போராடி செல் சேதத்தை தடுக்கின்றன. இதன் மூலம் புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. பலாக்கொட்டைகளை வேக வைத்தோ, வறுத்தோ அல்லது குழம்புகளில் சேர்த்தோ உட்கொள்ளலாம். அவை சுவையாக இருப்பதுடன் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் அளிக்கின்றன. இனி பலாப்பழம் சாப்பிடும்போது அதன் விதைகளை தூக்கி எறியாமல் அவற்றின் பலன்களை பெறுங்கள்.